வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ் தலித் எதிர்ப்பு இயக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல பண்பாடு, அரசியல், இலக்கியம் இந்த மூணும் எப்படி ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்குன்னு ஆழமா அலச போறோம். நிழல்களும் மண்ணும் அனு ஒரு தலைப்பை வச்சுதான் நாம இந்த நெடிய பயணத்தை பார்க்க போறோம். முதல்ல இந்த மாற்றத்தை கொஞ்சம் பாருங்களேன். ஒரு காலத்துல மரண ஓலத்தோட மட்டுமே கேட்ட அந்த பறை இன்னைக்கு எப்படி ஒரு போராட்டத்தோட பேரொளியா மாறி நிக்குது. இது சும்மா ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் மாறின கதை இல்லைங்க. ஒரு சமூகம் தன்னோட அடிமை விலங்கையே உடைச்சி எறியறதோட அடையாளம் அது. ஆமாங்க, இந்த ஒரு கேள்வியில தான் மொத்த கதையுமே அடங்கியிருக்கு. ஒரு சமூகம் தன்னோட அடையாளத்தை எப்படி திருப்பி எடுத்துக்கிட்டாங்க, தங்களுக்கான வரலாற்றை எப்படி அவங்களே எழுத ஆரம்பிச்சாங்க, இது எல்லாம் புரிஞ்சுக்கணும்னா நாம இந்த கேள்விக்குள்ள இன்னும் ஆழமா போகணும். சரி, இந்த மாபெரும் மாற்றத்தோட ஆணி வேர் எங்க இருக்குன்னு புரிஞ்சுக்கணுமா? அதுக்கு நாம முதல்ல அவங்களோட தனித்துவமான பண்பாட்டு மத பின்னணிக்குள்ள போகணும். அந்த வேர்களை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த எழுச்சியோட முழு வீச்சையும் நாம உணர முடியும். இத நாம இப்படி பார்க்கலாம். அதாவது இங்க ரெண்டு தமிழ்நாடு இருக்கு. ஒன்னு பெரிய பெரிய கோவில்கள், இலக்கியங்கள்ல பதிவு செஞ்ச ஒரு வரலாறு. இன்னொன்னு மக்களோட நினைவுகள்ல, அவங்க வழிபாட்டுல, அவங்களோட அன்றாட வாழ்க்கையில இன்னும் உயிரோட இருக்கிற இன்னொரு வரலாறு. இந்த ரெண்டு உலகத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய பெரிய இடைவெளி இருக்கு. இந்த வேறுபாடுகளை பாருங்க, உங்களுக்கே புரியும். ஒரு பக்கம் ஆகம மரபுல சம்ஸ்கிருத மந்திரங்கள், இன்னொரு பக்கம் இங்க ஆக்ரோஷமா சாமி ஆடுறது. அங்க தூய்மையான சைவ படையல்னா இங்க மக்களோட உணவான ரத்த பலி. ஆகம மரபுகள் எங்கேயும் இருக்கிற பிரபஞ்ச தெய்வங்கள பத்தி பேசும். ஆனா இந்த மக்கள் தங்களோடவே வாழ்ற, தங்களை கண்ணும் கருத்துமா காக்குற காவல் தெய்வங்களை தான் வணங்குறாங்க. இந்த வேறுபாடுகள் தான் தலித் பண்பாட்டோட அஸ்திவாரமே. யோசிச்சு பாருங்க, இவங்களோட தெய்வங்கள் வேதங்கள்ல இருந்து வரல. அவங்க இந்த மண்ணோட மைந்தர்கள், அநீதியை எதிர்த்து போராடினவங்க, அதுக்காகவே உயிர் விட்டவங்க. உதாரணத்துக்கு கருப்பசாமி அநீதி செஞ்சா அவரை சும்மா விட மாட்டாரு, தண்டிச்சே தீருவாரு. அதே மாதிரி மதுரை வீரன் வழிபாடு, அது வெறும் சாமி கும்பிடுறதில்ல, சாதி வன்முறையால நடந்த ஒரு கொடூரத்தை, ஒரு ரத்த சரித்திரத்தை அடுத்த தலைமுறைக்கு மறக்காம கடத்துற ஒரு வாழும் ஆவணம் மாதிரி. ஓகே, இப்போ இந்த தனித்துவமான பண்பாட்டு அடையாளம் இருக்கு இல்லையா, இது எப்படி ஒரு மாடர்ன் பொலிட்டிக்கல் பவரா மாறுச்சு? பண்பாட்டிலிருந்து அரசியலுக்குள்ள அவங்க நுழைஞ்ச அந்த ஒரு பாய்ச்சல், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம்.
இந்த அரசியல் எழுச்சிங்கிறது நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் கிடையாது. யோசிச்சு பாருங்க, 1890கள்லயே அயோத்திதாசர் தலித்துகளுக்கு ஒரு தனி பௌத்த அடையாளத்தை கொண்டு வராரு. அப்புறம் 1930கள்ல இரட்டைமலை சீனிவாசன் மாதிரி தலைவர்கள் லண்டன் வரைக்கும் போய் நமக்காக உரிமை குரல் கொடுத்தாங்க. அப்புறம் 1990கள்ல நாங்க தேர்தலையே புறக்கணிக்கிறோம்னு ஒரு தீவிரமான நிலைப்பாட்டோட ஆரம்பிச்ச விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்னைக்கு சட்டசபையில அதிகாரம் வேணும்னு தேர்தல் அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க. இது ஒரு ரொம்ப நீண்ட தொடர்ச்சியான போராட்டங்க.
இதுதாங்க விசிகோட இப்போதைய கோ ஸ்ட்ராட்டஜி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தலித் எழுச்சியையும் தமிழ் தேசியத்தையும் ஒன்னா சேர்க்கறாங்க. அவங்களோட வாதம் சிம்பிள். ஆரிய ஆதிக்கத்திலிருந்து மொத்த தமிழர்களையும் விடுவிக்கணும்னா அதுக்கு முதல்ல தலித் விடுதலை ரொம்ப அவசியம்னு சொல்றாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, தலித் பிரச்சனைங்கிறது வெறும் ஒரு சாதி பிரச்சனையா இல்லாம ஒட்டுமொத்த தமிழ் இனத்தோட விடுதலை பிரச்சனையா மாறுது.
அவங்களோட ரீசன்ட் தேர்தல் அறிக்கைய பாத்தீங்கன்னாலே இந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு பளிச்சுன்னு புரியும். ஒரு பக்கம் கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்றாங்க, அது தமிழ் தேசியம். இன்னொரு பக்கம் ஆளுநர் பதவியே வேணான்னு சொல்றாங்க, அது மாநில சுயாட்சி. இது ரெண்டுக்கும் நடுவுல ஆணவ கொலைகளுக்கு எதிரா கடுமையான சட்டம் வேணும்னு கேக்குறாங்க, அது நேரடியான சாதி ஒழிப்பு போராட்டம். இந்த மூணத்தையும் ஒரே மேடையில வச்சு பேசுறதன் மூலமா அவங்களோட அரசியல் பார்வை எவ்ளோ விசாலமானதுன்னு காட்டுறாங்க.
ஓகே, அப்ப பண்பாடு ஒரு பவுண்டேஷன் போட்டு கொடுத்துருச்சு, அரசியல் அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்துச்சு. ஆனா இது எல்லாத்தையும் பேச ஒரு குரல் வேணுமே. அந்த குரலை கொடுத்தது எது தெரியுமா? இலக்கியம்தான். வாங்க, இப்போ இந்த எதிர்ப்போட மூணாவது தூணான இலக்கியத்தை பத்தி பாப்போம்.
தலித் எழுத்தாளர்கள் ஒரு முக்கியமான விஷயம் பண்றாங்க. அவங்க வேணும்னே இந்த தூய செந்தமிழ், இலக்கண தமிழ் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு தங்களோட மக்கள் பேசுற மொழியில அவங்களோட வட்டார வழக்குல எழுதுறாங்க. இது சும்மா ஒரு ஸ்டைல் கிடையாதுங்க, இது ஒரு பொலிட்டிக்கல் வெப்பன். அது வாசகனை பார்த்து நேரா சொல்லுது, இதுதான் எங்க உலகம், இதுதான் எங்க மொழி, இத நீ கேட்டுதான் ஆகணும், வேற வழியே இல்ல. இந்த இலக்கிய புரட்சியில பாமாவோட சங்கதி நாவல் ஒரு முக்கியமான மைல்கல்னு சொல்லலாம். ஏன்னா அது ஒரே ஒரு ஆளோட கதைய சொல்லல, அது ஒரு முழு ஊரோட, ஒரு சமூகத்தோட, குறிப்பா அங்க இருக்கிற ஒடுக்கப்பட்ட பெண்களோட மொத்த அனுபவத்தையும் அப்படியே பதிவு பண்ணுது.
இந்த ஒரு வரி, இதுலதான் தலித் இலக்கியத்தோட மொத்த ஆன்மாவே அடங்கியிருக்கு. அது தனிப்பட்ட ஒருத்தரோட வெற்றி தோல்விய பத்தி பேசவே பேசாது. அது ஒரு சமுதாயத்தோட மொத்த வலி, கொண்டாட்டம், போராட்டம் எல்லாத்தையும் ஒன்னா பதிவு பண்ணும். சிம்பிளா சொல்லணும்னா அது இலக்கியத்தை நான் கிட்ட இருந்து நாங்கள் கிட்ட கொண்டு போச்சு.
ஆனா ஒரு நிமிஷம், இந்த இலக்கியம் வெறும் எதிர்ப்ப மட்டும் பதிவு பண்ணல, அதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்கு. அது தன்னைத்தானே ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணிக்குது. குறிப்பா இமயத்தோட எழுத்துக்கள். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு உள்ளேயே இருக்கிற அந்த அசிங்கமான படிநிலைகள், அந்த உள் முரண்பாடுகள், இதையெல்லாம் கொஞ்சம் கூட தயங்காம முகத்துல அடிச்ச மாதிரி எழுதுது.
இந்த படிநிலைகளோட கொடூரத்தை கொஞ்சம் பாருங்க. மேல் சாதிகள் தலித் சமூகங்களை ஒடுக்குறாங்க. அந்த தலித் சமூகத்துக்குள்ளேயே கொஞ்சம் நிலம் வச்சிருக்கிற தலித்துகள் மற்ற தலித் துணை சாதிகளை ஓரம் கட்டுறாங்க. எல்லாத்துக்கும் கீழே ஆரோக்கியம்னு ஒரு சலவை பெண். அவங்க மற்ற தலித்துகளுக்கு தான் சேவை செய்யறாங்க, ஆனா அவங்க கூடயே அவங்கள சேர்த்துக்க மாட்டாங்க. இதுதாங்க சாதியத்தோட மிக மிக மோசமான முகம். அது ஒடுக்குறவங்கள மட்டும் உருவாக்கல, ஒடுக்கப்பட்டவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியா மாத்துது.
சரி, இப்போ நாம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். நாம பார்த்த இந்த பண்பாடு, அரசியல், இலக்கியம் இந்த மூணு புள்ளிகளையும் ஒன்னா இணைச்சு இந்த முழு படத்தையும் தொகுத்து பார்க்கலாம் வாங்க. சுருக்கமா சொல்லணும்னா இந்த எழுச்சியோட ஃபார்ம்லாம் இதுதான். மானுடவியல் அவங்களுக்கு ஒரு மேப் போட்டு கொடுத்துச்சு. பாருங்க, இதுதான் உங்களோட தனித்துவமான பண்பாடுன்னு அது காட்டுச்சு. அரசியல் ஒரு வண்டியா மாறுச்சு. விளிம்புகள்ல இருந்த மக்களை அதிகார மையத்தை நோக்கி கூட்டிட்டு போற வண்டி. கடைசியா இலக்கியம், அது ஒரு சக்தி வாய்ந்த குரலா மாறுச்சு. பல நூறு வருஷமா பேச முடியாம மௌனமா இருந்த மக்களோட வலியையும் கனவையும் பேசுற குரல்.
அதனாலதான் இன்னைக்கு ஒரு அரசியல் பேரணியில அந்த பறைச்சத்தம் கேக்கும்போது அது மரண ஓலம் இல்ல, அது ஒரு புது பிறப்போட, ஒரு விடுதலையோட ஓசை. பல நூறு வருஷமா நிழல்கள்லயே வாழ நிர்பந்திக்கப்பட்ட ஒரு சமூகம் இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்து நிக்குது. இது எங்க மண், இது எங்க உரிமைன்னு நெஞ்ச நிமிர்த்தி உரக்க கேக்குறாங்க. இந்த மாற்றத்தோட மொத்த சாராம்சமும் இதுதாங்க.